ஹலோ நண்பா, நான் சொல்கிறத நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் மொபைல் டேட்டா காலி ஆயிரும். அது எதுனா, இந்த லேப்டாப்பில் நீங்கள் மொபைல் டேட்டாவை கனெக்ட் பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செகண்ட்ஸுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிபி தொட்டுரும். டூ ஜிபி வச்சுருந்தா டூ ஜிபி தொட்டுரும். அதை வந்து நீங்கள் காலியாகாமல் இருக்கிறதுக்கு இந்த செட்டிங்ஸை நீங்கள் பண்ணியே ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸுக்குள்ளே போங்க. அந்த விண்டோஸ் பட்டனை அமுத்தி விட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு இது சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். சர்வீஸ் எஸ்சிஆர்விஐசிஇஎஸ் சர்வீஸ்னு வரும். மேலே பார்த்தீங்கன்னா சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நெட் சிம் சிம்பிளாக போட்டிருக்கோம். அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு செகண்டோ ஒரு ஒன் செகண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆ அந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் விண்டோஸ் அப்டேட்டுன்னு சொல்லிட்டு இதில் இருக்கும். நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இதில் எதுவும் பண்ணாதீங்க, ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. லாஸ்ட்டாக கூட இருக்கும் விண்டோஸ் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபார்ம் பண்ணி அதை பாருங்கள். Windows update, Windows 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 update ஆ Windows அப்டேட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எனபிளில் இருக்குது. என்னோட பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. என்னோட விண்டோஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. நீங்கள் அதை வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்போ ஸ்டாப் பண்ணால் தான் உங்களோட நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணும்போது அந்த நெட்டு வந்து காலியாகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சின்ன பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த பாப்அப் விண்டோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டே ஸ்டார்ட் அப் டைப்னு சொல்லி போட்டிருக்குது. இது மெனுவல் மேனுவல்னு சொல்லியிருக்கா. அந்த மேனுவல் கொடுத்து அந்த மேனுவல் கிளிக் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள்னு இருக்கும். டிசபிள் கிளிக் பண்ணிக்கோங்க. டிசபிள் கிளிக் பண்ணிக்கிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்னு இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு டைம் ஸ்டாப்னு கொடுங்க. ஸ்டாப் ஆகலைன்னா ரெண்டாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டாப்னு கொடுங்க. அப்போ வந்து இதாகும். முதல்ல நான் ஃபஸ்ட்டு ஸ்டாப் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஸ்டாப் கொடுத்தோன்னே வந்து அந்த க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக போகுது. அதை வந்து பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு செகண்டு இருங்க. இது முடிஞ்சும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த இங்கே ஸ்டார்டிங்னே வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே ரன்னிங்னே வந்துருக்குது. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஸ்டாப் கொடுங்க. மறுபடியும் ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டிசபிள்னு போட்டிருக்கும். டிசபிள்னு வந்துடும்.
ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது கரெக்டாக டிசேபிள் ஆகும். டிசேபிள் ஆகலைன்னா வந்து நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணாவே ரெண்டு செகண்டில் வந்து இதை ஆகிட்டே தான் இருக்கும். அது டிசேபிள் ஆகாது, அப்படியே தான் ஆகிட்டு இருக்கும். பண்ணங்காட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பாருங்க, ஸ்டார்ட்டுன்னு சொல்லிட்டு ரன்னிங்னு இருந்துச்சுங்க, ஸ்டாப்புன்னு ஆயிடுச்சுங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டா இனிமேல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் நெட்டு வந்து அதிகமாக தேவை தேவைப்படாது. அதுவும் க ரொம்ப உரியாது, அப்படியே லெவலாக போகும். நீங்கள் தேவை எந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதிகமாக நீங்கள் டவுன்லோட் பண்ண யூஸ் பண்ணுறீங்களோ அதில் தான் வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு நெட்டு போகும். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வந்து விண்டோஸில் போயிட்டு என்ன பண்ணீங்கன்னா டாஸ்க் மேனேஜர்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். Task D A S K M M A N E G R E அதை போய் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த விண்டோவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பேக்ரவுண்டில் நெட்ஒர்க் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கிற இது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நெட்டு நான் இது கனெக்ட் பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா இதில் நான் வந்து ஆக்சஸ் ப பண்ணிக்கிட்டு இருக்கிற அது குரோம் ஆக்சஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அது நெட்ஒர்க் யூஸ் ஆச்சுன்னா ஓகே. சம்மந்தம் இல்லாத அப்ளிகேஷன்ஸ் பேக்ரவுண்டில் ரன் ஆச்சுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஜீரோ எம்பின்னு பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நெட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்போ இருக்கும்போது ஆக்சஸ் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நெட்ஒர்க்குக்கு சம்மந்தப்பட்ட கீழே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், அதை ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணி எண்டு டாஸ்ன்னு இருக்கும், புரியுங்களா? இந்த எண்டு டாஸ்க் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அது கனெக்ட் அந்த நெட்டு கனெக்ட் ஆகாது, அது வந்து இதாயிரும், ஸ்டாப் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டண்டான ஒரு இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கிற நெட்டுக்கு வந்து இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது லேப்டாப்பு. இந்த லேப்டாப்லேருந்து மொபைல் நெட்ஒர்க்கை கனெக்ட் பண்ணும்போது ஒரு ஒரு சில இஷ்யூ வரும். அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து அப்ளிகேஷன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடும். அப்படின்னா நம்ம அந்த ப்ரொவைட் பண்ணும்போது நீங்கள் இந்த எண்டு டாஸ்க் கொடுத்தீங்கனாலும் மறுபடியும் பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த அப்ளிகேஷன் பர்டிகுலர் அப்ளிகேஷனை பார்த்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணுறது அதிகபட்சமாக வந்து உண்மை நூற்றுக்கு பர்சன்டேஜ் இது கரெக்டாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கட் பண்ணிட்டு கண் கட் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.